அவர் என்ன நல்ல அமல் செய்து வந்திருக்கிறார் என்று பார்த்தார். அவர் பாதையில் ஒரு நாள் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மரக்கிளை போகிற வருகிற மனிதர்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது. மனசுக்குள் நினைத்தார், நான் இதை அப்புறப்படுத்திவிட்டால் இங்கே போக்குவரத்து செய்கிறவர்கள் கஷ்டமில்லாமல் போக்குவரத்து செய்வார்கள் என்று நினைத்து கொண்டு அந்த மரக்கிளையை வெட்டி ஒதுக்கி ஓரமாக்கி விட்டார். சொன்னார்கள், இந்த ஒரு அமலுக்காகத்தான் அவர் சொர்க்கத்துக்கு வந்திருந்தார். பாதையில் ஒரு மரக்கிளையை அப்புறப்படுத்துபவர், ஒரு கல்லை எடுத்து போடுகிறவர், இவர்களை நாம் ஒரு பொழுதும் ஆகரத்துக்குரிய அமல் செய்கிறார், இபாதத் செய்கிறார் என்று சொல்ல மாட்டோம். ஆனால் அல்லாஹ் தஆலா உள்ளங்களை பார்க்கிறார். உள்ளத்தில் இருக்கிற நல்ல எண்ணத்தின் காரணத்தினால் அவற்றை சொர்க்கத்துக்குரிய அமலா அமல்களாக மாற்றிவிடுகிறார். அன்பான சகோதரர்களே, இந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை ஆனால் நாம் உலகத்தில் செய்கிற எத்தனையோ கர்மங்களை வீணாக்கி விடுவோம். இந்த அறிவை நாம் சரியாக பெற்றுக்கொண்டால் உலகத்தில் நாம் செய்கிற எதுவும் வீணாகி விட மாட்டார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுடைய இரண்டு பகுதிகளுக்கு இரண்டு சஹாபாக்களை கவர்னர்களாக நியமிக்கிறார்கள். அபூ மூஸா அஷ்அரி, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேரும் இருந்து நின்று சந்தித்துக் கொள்வார்கள். சந்தித்துக் கொண்டால் அவர்கள் நல்ல விஷயங்களை பேசிக் கொள்வார்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் முஆத் இப்னு ஜபல் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். இருவரும் சந்தித்து பேசிக் கொள்ளும் பொழுது ததாகரா கியாமுல் லைல், இருவரும் தம்முடைய தஹஜ்ஜுத் எப்படி என்பதை பற்றி பேசிக் கொள்கிறார். இவர் கேட்கிறார், நீங்கள் எப்படி தஹஜ்ஜுத் தொழுவீர்கள்? அவர் கேட்கிறார், உங்களுடைய தஹஜ்ஜுதை பற்றி சொல்லுங்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹுடைய வழக்கம் இருந்தது, அவர்கள் இரவில் தூங்க மாட்டார்கள், இரவையும் அவர்கள் தொழுகையில் கழிப்பார்கள். அபூ மூஸா அஷ்அரி அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மா அன ஃபஉஹ்யி அல்-லைல குல்லா, நான் என்றால் முழு இரவையும் தொழுகையில் கழித்து விடுகிறேன், நான் தூங்குவதில்லை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தஹஜ்ஜுதை பற்றி சொன்னார்கள், நான் என்றால் இரவின் ஆரம்ப பகுதியில் தூங்கி விடுவேன், இஷாவுக்கு பிறகு நான் தூங்கி விடுவேன், இரவின் அரைவாசி கழிந்து விட்டால் எழுந்து தொழுவேன். இதை சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஃபஅர்ஜூ ஃபீ கௌமதி ஃபஅர்ஜூ ஃபீ நௌமதி மா அர்ஜூ ஃபீ கௌமதி. நான் தூங்குகிற அந்த, நான் தொழுகிற அந்த தொழுகையில் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேனோ அதே நன்மை என்னுடைய தூக்கத்துக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னார்.
ஏனென்றால் அவர்கள் தூங்குவதே தஹஜ்ஜுக்காகத்தான். நான் தூங்கி எழுந்து உற்சாகமாக தொழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவர்கள் தூங்குவார்கள். நான் சொன்னார்கள், என்னுடைய தூக்கத்துக்கும் நான் நன்மையை எதிர்பார்க்கிறேன், தஹஜ்ஜுக்குரிய நன்மை எனக்கு கிடைக்கும். ஆனால் அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதில் திருப்தி காணவில்லை. அதே எப்படி கிடைக்கிறார் தூக்கத்துக்கு நன்மை? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திரும்பி வந்தபோது அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். இதை கேட்டுவிட்டு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அஃப்கஹு மின்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களை விடவும் கூடுதலாக மார்க்கத்தின் விளக்கத்தை பெற்றிருக்கிறார் என்று சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த பாடத்தை சரியாக படித்திருந்தால், இந்த விளக்கத்தை சரியாக பெற்றிருந்தால், நாம் தூங்குகிற தூக்கத்தை கூட நன்மைக்குரியதாக ஆக்கிக் கொள்ளலாம். நாம் வாழ்நாளில் எவ்வளவு நேரம் தூங்குகிறோம், அந்த தூக்க நேரத்தில் பெரும்பாலும் நாம் எந்த நியத்தும் வைப்பதில்லை. ஆனால் இதை புரிந்து கொண்டால் நாம் தூங்குகிற தூக்கத்தையும் இபாதத்தாக ஆக்கிக் கொள்ளலாம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா யுத்கிலு பிஸ்ஸஹ்மில் வாஹித் ஸலாசத்தன் அல்-ஜன்னah. அல்லாஹ் தஆலா ஒரு அம்பினால் மூணு பேர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவார். அதில் ஒருவர் சொன்னார்கள், சானிஉ யஹ்தசிபு ஃபீ சும்அத்திஹி அல்-அஜ்ர். அவர்கள் ஒருவர் யார் என்றால் அந்த அம்பை செய்தவர், அவருடைய தொழில், அவர் கைத்தொழில் செய்யக்கூடியவர். அவர் இரும்பை எடுத்து உருட்டி அம்பு செய்து அதற்கு இறகுகள் வைத்து விற்பனை செய்கிறார். அவர் ஏன் அவர் ஏன் அந்த அம்பினால் சொர்க்கம் செல்வார்? சொன்னார்கள், யஹ்தசிபு ஃபீ சும்அத்திஹி அல்-அஜ்ர். அவர் அந்த அம்பை செய்வதனூடாக நன்மையை எதிர்பார்க்கிறார். நான் செய்கிற இந்த அம்பு நல்ல மனிதனுடைய கைக்கு செல்ல வேண்டும், அவர் நல்ல விஷயங்களுக்கு இதை உபயோகிக்க வேண்டும் என்ற நியத்துடன், என்ற நல்ல எதிர்பார்ப்புடன் அவர் அதை செய்கிறார். சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா அந்த அம்பினால் அவருக்கும் சொர்க்கத்தை கொடுக்கிறார். நாம் எல்லோரும் நம்முடைய வருமானத்துக்காக, நம்முடைய தேவைகளுக்காக ஏதோ ஒரு தொழிலை செய்கிறோம், வியாபாரத்தை செய்கிறோம். என்ன எண்ணத்தில் செய்கிறோம் என்பது முக்கியமானது. சரியான எண்ணம் இருக்குமாக இருந்தால், சரியான நோக்கம் இருக்குமாக இருந்தால் நம்முடைய வியாபாரம், தொழில்களை கூட நன்மைக்குரியதாக ஆக்கிக் கொள்ளலாம், சொர்க்கத்துக்குரியதாக ஆக்கிக் கொள்ளலாம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா மூன்று பேர்களுடைய நிலைகளை சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு அஅதாஹு அல்லாஹு இல்மன் வ மாலன், அறிவையும் கொடுத்திருக்கிறான், செல்வத்தையும் கொடுத்திருக்கிறான். அவர் தன்னுடைய பணத்தை, செல்வத்தை நல்ல வழியில் செலவழிக்கிறார், நிறைய செலவழிக்கிறார். இன்னொரு மனிதர் அல்லாஹ் தஆலா அவருக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். அஅதாஹுல்லாஹு இல்மன் வலம் யுஅதிஹி மாலா. அவருக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை, அவருக்கு அறிவு இருக்கிறது, இல்ம் இருக்கிறது. அவர் மனதால் நினைக்கிறார், அந்த முதலாம் மனிதருக்கு இருக்கிறது போல எனக்கும் செல்வம் இருக்குமாக இருந்தால் நான் அந்த செல்வத்தை, பணத்தை அவரை போல நிறைய நல்ல வழிகளில் செலவழிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஹுமா ஃபில் அஜ்ரி சவா, கூலியில் அவர்கள் இருவரும் சமமானவர்கள். முதலாம் மனிதர் கோடி கோடியாக, அந்த லட்சங்களாக செலவழித்து பெறுகிற நன்மையை இவர் வெறும் தன்னுடைய எண்ணத்தினால் சம்பாதித்து விடுகிறார். அல்லாஹ் தஆலா தான் மனிதர்களை செல்வந்தர்களாக, ஏழைகளாக ஆக்கியிருக்கிறார். யாருக்கும் அவன் அநியாயம் செய்யவில்லை. செல்வந்தர்கள் அவர்களுடைய செல்வத்தினால் என்னென்ன நன்மைகளை சம்பாதிக்கிறார்களோ, ஏழைகளே நீங்கள் அந்த நன்மைகளை உங்களுடைய நல்ல எண்ணங்களால் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அவரை போல எனக்கு இருந்தால் நான் இது செய்வேன், அது செய்வேன் என்று நினைத்தால் நாம் எவ்வளவு தூரம் நினைக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்கிறார். இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான், ஆனால் அறிவை கொடுக்கவில்லை, இல்மு இல்லை அவருக்கு. அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய பணத்தை எந்த பாவத்தையும் விட்டு வைக்காமல் எல்லா பாவங்களையும் செய்வதற்கு பயன்படுத்துகிறார். பெரும் துப்பாக்கியசாலி, தன்னுடைய செல்வத்தை பாவங்களுக்கே பயன்படுத்துகிறார். எந்த பாவத்தையும் அவர் விட்டு வைப்பதில்லை. இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா அறிவையும் கொடுக்கவில்லை, செல்வத்தையும் கொடுக்கவில்லை. அவர் மனதால் நினைக்கிறார், அந்த மனிதனுக்கு இருக்கிறது போல செல்வம் எனக்கு இருந்தால் நானும் நிறைய பாவங்கள் செய்யலாம், எனக்கும் அவரை போல எல்லா பாவங்களையும் செய்யலாம் என்று நினைக்கிறார். சொன்னார்கள், ஃபவிஸ்ருஹுமா சவா, இரண்டு பேர்களுடைய பாவமும் சமமானது. எந்த எந்த செல்வமும் இல்லை, எந்த பாவத்தையும் செய்யவும் இல்லை. அநியாயமாக உள்ளத்தால் நினைக்கிற கெட்ட எண்ணத்தின் காரணத்தினால் பாவத்தை, குற்றத்தை சம்பாதித்துக் கொள்கிறார். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா உள்ளங்களை பார்க்கிறார்.
உள்ளங்களில் நாம் என்ன நினைக்கிறோம் என்பது மிக பிரதானமானது. நாம் பொதுவாக இபாதத்துகளுக்கு தான் பெரும் பெரும் சிறப்புகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் தலப துன்யா ஹலாலன், ஒரு மனிதர் துனியாவை தேடுகிறார், ஹலாலாக தேடுகிறார். எல்லோரும் உழைக்கிறோம், துனியாவை தேடுகிறோம், பணம் தேடுகிறோம், ஹலாலாக தேடுகிறோம். அவர் ஹலாலாக செல்வத்தை தேடுகிறார். ஆனால் அவருடைய மனதில் இருக்கிறது இஸ்திஃபாஃபன் அனிஸ் சுஆல், நான் இந்த வியாபாரத்தை செய்வது, நான் இந்த தொழிலை செய்வது எதற்காக? சுஆல், மக்களிடத்தில் கையேந்துவதில் இருந்து நான் எப்பொழுதும் தூய்மையாக வாழ வேண்டும், யாரிடத்திலும் கை நீட்டக்கூடாது என்ற நியத்தில் தேடுகிறார். அதுபோல் தன்னுடைய குடும்பத்துக்கு செலவழிக்க வேண்டும், நான் இந்த பணத்தை எடுத்து என்னுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், சகோதரர்கள் இவர்களுக்கு நான் செலவழிப்பேன் என்று நினைக்கிறார். தனக்கு பக்கத்தில் உள்ளவர்கள், கஷ்டவாளிகள், அவர்களுக்கும் நான் கொடுப்பேன் என்ற நியத்தில் துனியாவை தேடுகிறார். லக்கிய அல்லாஹ் தஆலா வவஜ்ஹுஹு கல் கமரி லைலத்தல் பத்ர். கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலாவை அவர் சந்திக்கும் பொழுது அவருடைய முகம் பதினாலாம் இரவு சந்திரனை போல விளங்கிக் கொண்டிருக்கும் என்று சொன்னார். அன்பான சகோதரர்களே, இபாதத்துகளுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி கூலி கொடுக்கிறானோ மனிதனுடைய நல்ல எண்ணங்களை வைத்து அவ்வளவு பெரும் உயர்வையும் கூலியையும் கொடுத்து விடுகிறார். அன்பான சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையை செய்கிற எந்த ஒரு நல்ல கர்மத்தையும் உலக கர்மமாக இருந்தாலும் நோக்கம் இல்லாமல், காரணம் இல்லாமல் அல்லது தப்பான நோக்கங்களில் செய்துவிடக்கூடாது. மனிதர் மஸ்ஜிதுக்கு சென்று நீண்ட நேரம் அவர் இருக்கிறார், இஅ்திகாஃப் இருக்கிறார். அவருடைய நோக்கம் மஸ்ஜிதுக்கு சென்றால் அங்கே நண்பர்களை சந்திக்கலாம், நிறைய பேர்கள் வருவார்கள், நிறைய தகவல்கள் கிடைக்கும், என்னுடைய நண்பர் இருக்கிறார், கூட்டாளி இருக்கிறார், அவருடன் பேசிக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தில், அல்லது அங்கே போனால் மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அங்கே ஒரு களைப்பாறலாம் என்ற நியத்தில் அவர் வந்து மஸ்ஜிதில் தரித்திருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு காலம் அங்கே தரித்திருந்தாலும் எந்த எந்த நன்மையும் கிடைக்க மாட்டார். என்ன நோக்கத்துக்காக வந்தாரோ வந்தார். மஸ்ஜிதுக்கு செல்லக்கூடியவர்கள் வீட்டில் உது செய்து கொண்டு மஸ்ஜிதை நோக்கி நடந்து வந்தார். அவர்கள் வைக்கக்கூடிய முதல் கால் எடுத்துக்கும் அல்லாஹு தஆலா நன்மையை எழுதுவான், பாவத்தை மன்னிக்கிறான், அந்தஸ்தை உயர்த்துகிறான். வீடுகளில் உது செய்து கொண்டு தொழுகைக்காக நடந்து வருவதில் அவ்வளவு பெரும் சிறப்பு இருக்கிறது. ஆனால் அந்த சிறப்பு எல்லோருக்கும் சமமாக கிடைப்பதில்லை. சொல்கிறார்கள், மூணு மனிதர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். ஒரு மனிதர் வீட்டில் வுது செய்து கொண்டு மஸ்ஜிதுக்கு வருகிறார். அவர் வரும் பொழுது தன்னுடைய மனதில் நினைக்கிறார், மஸ்ஜிதுக்கு போகிற வழியில் என்னுடைய இன்னின்ன வேலைகளை நான் முடித்துக் கொள்வேன், சாமான் வாங்க வேண்டி இருக்கிறது, அவரை சந்திக்க வேண்டி இருக்கிறது, அதை பார்க்க வேண்டி இருக்கிறது, எல்லாவற்றையும் முடித்துக் கொள்வேன் என்று நியத் செய்து கொள்வேன் என்ற எண்ணத்தில் அவர் மஸ்ஜிதுக்கு வருகிறார். இவருக்கு மஸ்ஜிதுக்கு வந்து மஸ்ஜிதில் வந்து தொழுத நன்மை கிடைக்கும். ஆனால் மஸ்ஜிதுக்கு வருகிற அந்த சிறப்புகள், அந்த நன்மைகள் எதுவும் கிடைக்க மாட்டார். இரண்டாவது மனிதர் வீட்டில் வுது செய்தார், மஸ்ஜிதுக்கு வருகிறார். மஸ்ஜிதில் தொழுகையை தவிர வேறு எதையும் அவர் நாடவில்லை, தொழுகைக்காகவே வருகிறார். அவருக்கு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நன்மை கிடைக்கும். அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி நன்மையையும் பதிவு செய்து பாவங்களையும் மன்னிப்பார். மூன்றாவது ஒரு மனிதரை பற்றி சொல்கிறார்கள். அவர் மஸ்ஜித் வீட்டில் வுது செய்து கொண்டு இந்த இரண்டாவது ஆளை போலவே மஸ்ஜிதுக்கு நடந்து வருகிறார். அவருடைய நோக்கம் தொழுகை மட்டும்தான். ஆனால் அவர் வீட்டில் இருந்து வெளியே வரும் பொழுது தன்னுடைய உள்ளத்தை பார்க்கிறார். தன்னுடைய உள்ளத்தை நான் ஏன் மஸ்ஜிதுக்கு செல்கிறேன் என்று யோசிக்கிறார். யோசித்து தன்னுடைய எண்ணத்தை அவர் வளர்க்கிறார். மஸ்ஜிதுக்கு செல்கிறேன், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு செல்கிறேன், அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக செல்கிறேன், அங்கே போனால் நல்ல மனிதர்களுக்கு நான் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவேன், அங்கே நல்ல மனிதர்கள் இருப்பார்கள், ஏதாவது நல்ல விஷயங்களை படித்துக் கொள்ளலாம், அங்கே மஸ்ஜிதில் நான் நல்ல கர்மங்களில் ஈடுபடுவேன், இஅ்திகாஃபுடைய நியத்து வைப்பேன் என்று தன்னுடைய உள்ளத்திலே இருக்கிற அந்த நீயத்தை அவர் வளர்க்கிறார். சொன்னார்கள், முதலாம் மனிதருக்கு இரண்டாம் மனிதருக்கு கிடைக்கிற நன்மையை விடவும் இவருடைய நன்மை பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இவர் வெறும் தொழுகைக்காக வரவில்லை, இவர் எவ்வளோ நீயத்தில் வந்தார். இவர் அங்கே அந்த கர்மங்களை செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு அல்லாஹ் தஆலா அவர் எதை எண்ணினாரோ அத்தனைக்கும் நன்மையை கொடுத்து விடுவார். அன்பான சகோதரர்களே, சொல்கிறார்கள் அப்துல்லாஹ் பின் அபி ஜம்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், யாருக்கு உலமாக்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த வேலையும் இருக்கக்கூடாது. மக்கள் தங்களுடைய உலக கர்மங்களை செய்யும் பொழுது என்ன நோக்கத்தில் செய்ய வேண்டும் என்பதை கற்பிக்கக்கூடிய கற்பிப்பதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்கிறார். யாருக்கு தன்னுடைய கர்மங்களில் என்ன நியத் வைக்க வேண்டும் என்று தெரியாதோ, யுதக்கிருஹு நிய்யா. ஒவ்வொரு கர்மங்களிலும் நாம் என்ன என்ன நினைக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய, சொல்லித் தரக்கூடிய மனிதர்களுடைய சொஹ்பத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, வாழ்க்கையில் செய்கிற எந்த கர்மமாக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. சலஃப்களில் பலர் இருந்திருக்கிறார்கள். ஒரு ஜனாசாவுக்கு செல்வதாக இருந்தாலும் அவசரமாக முடிவெடுக்க மாட்டார்கள். அமைதியாக இருந்து நான் ஏன் செல்கிறேன், நான் என்ன நோக்கத்தில் செல்கிறேன். சில பொழுது நம்முடைய நோக்கங்கள் தவறு விடுவதனால் பெரும் பெரும் அமல்களில் பெரும் பெரும் நன்மையை கூட நாம் இழந்து விடுகிறோம். ஜனாசாவுக்கு நாம் ஏன் செல்கிறோம்? சில பொழுது ஷைத்தான் நம்முடைய நற்கர்மங்களின் பொழுது நம்முடைய எண்ணங்களை மாற்றி விடுவார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய நியத்துகளை சரி செய்வதற்காக கஷ்டப்பட்டது போல் வேறு எந்த அமலுக்காகவும் கஷ்டப்படவில்லை. ஏனென்றால் நான் ஒரு நியத்தை வைப்பேன், கொஞ்ச நேரத்தில் அது மறுபக்கம் திரண்டு விடும், மாறிவிடும். ஷைத்தான் அப்படிதான் நல்ல நல்ல கர்மங்கள் செய்யும் பொழுது ஜனாசாவுக்காக செல்கிறோம், ஷைத்தான் மனசில் போடுவான், போகலைன்னா சரியில்லை, என்னுடைய பாப்பாவுடைய ஜனாசாவுக்கு அவர் தூரத்தில் இருந்து வந்தார், நான் போகலை என்றால் நியாயமாக இருக்க மாட்டார்கள், போய் தலையை பார்த்துவிட்டு வந்து விடுவோம். இப்படியான எண்ணங்களை போட்டு நம்முடைய அமல்களை அழித்து விடுவார். சில போது நம்முடைய அமல்கள் பாவமாக கூட மாறக்கூடும். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ருப்ப கதீரின் பைன ஸஃபைன் அல்லாஹு அஅலம் பினியதி. போர்க்களத்தில் போர்க்களத்தில் மூமின்களுடைய அணி, முஷ்ரிக்குகளுடைய அணி இரண்டுக்கும் நடுவில் எத்தனையோ பேர்கள் ஷஹீதாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு பூமியில் வீழ்ந்திருப்பார்கள். அல்லாஹு அஅலமு பினியதி. அவர்கள் மூமின்களுடைய தரப்பை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் என்ன நோக்கத்தில் அங்கே வந்தார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். சில பொழுது வருகிற மூமின்களுடன் சேர்ந்து வந்து இங்கே கொலை செய்யப்பட்டிருப்பார். ஆனால் அவர் வந்த நோக்கம் நம்முடைய பார்வையில் அவர் ஷஹீதாக இருக்கிறார். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவருக்கு உள்ளம் தெரியும், உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்கள் தெரியும். அவர் தன்னுடைய வீரத்தை காட்ட வந்திருப்பார், தன்னுடைய குடும்ப கௌரவத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி வந்திருப்பார், அவர் சொத்துக்களுக்காக பணத்துக்காக வந்திருப்பார், பேர் புகழுக்காக வந்திருப்பார். அல்லாஹ் தஆலா அதை வைத்துதான் அவர்களுக்கு கூலி கொடுக்க போகிறார். அன்பான சகோதரர்களே, ஒரு முக்கியமான பாடம். எல்லோரும் இதை சரியாக புரிந்து கொண்டால் உண்மையில் கடந்த காலங்களை பற்றி நமக்கு நிறைய கை சேதம் வரும். எத்தனை அமல்களை நாம் வீணாக்கிவிட்டோம்.
நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய செய்தியை நமக்கு சொன்னார்கள். மனிதர் வாழ்ந்து மரணிக்கிறார். முன்னால உள்ள சமூகத்தில் இருந்தவர் வாழ்க்கையில் ஈமான் இருந்தது, ஆனால் எந்த அமலும் செய்திருக்கவில்லை. அமல்களே இல்லாமல் வெறும் பாவங்களுடன் மரணித்து விடுகிறார். அல்லாஹ் தஆலா மரணத்துக்கு பின்னால் அவரை எழுப்பாட்டினார். எழுப்பாட்டி அவரிடத்தில் கேள்விகளுக்கு கேட்கப்பட்டது, மனிதனே, நீ என்ன அமல் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார்? அவர் சொன்னார், மா அமில்து ஹஸனத்தன் கத். அல்லாஹ் மீது ஆணையாக நான் எந்த நல்ல அமலுமே செய்யாம வந்து விட்டேன். இரண்டாம் முறையும் விசாரிக்கப்படுகிறது, ஏதாவது செய்திருப்பாய் சொல்லு. இரண்டாவது முறையும் சொன்னார்கள், அவர் சொல் சொன்னார், நான் எந்த நல்ல அமலும் செய்யவில்லை. மூன்றாவது முறையும் விசாரிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபதுக்கிர லஹு. மூன்றாவது தடவை அவருக்கு நினைவூட்டப்பட்டது. அப்படி என்றால் அவருக்கு நினைவு வரவில்லை. அல்லாஹ் தஆலா அந்த எண்ணத்தை போட்டார். அவர் சொன்னார், ஒரே ஒரு விஷயம் இருக்கிறது, நான் உலகத்தில் வியாபாரியாக இருந்தேன். நான் வியாபாரத்துக்கு பொருட்களை கொடுத்து என்னுடைய வேலையாட்களை அனுப்பும் பொழுது நான் அவர்களுக்கு சொல்லுவேன், எங்களுக்கு கடன் தர வேண்டியவர்கள், எங்களுக்கு பணம் தர வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் பணத்தை கேட்கும் பொழுது அவர்கள் குறைபாடுள்ள, அந்த காலங்களில் தங்கம் வெள்ளி நாணயங்கள் இருந்தன. அந்த தங்கம் வெள்ளி நாணயங்கள் சில பொழுது குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுள்ள நாணயங்களை தந்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரும் கடனை திருப்பி தருவதற்கு கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு தவணை கொடுங்கள். இப்பொழுது வேண்டாம், அடுத்த முறை வரும்போது வாங்கிக் கொள்வோம் என்று சொல்லி தவணை கொடுங்கள். அப்படியும் யாரும் கஷ்டப்படுகிறார்கள் என்றிருந்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அவருடைய உள்ளத்தில் இருக்கிற எண்ணத்தை பாருங்கள். அவர் சொல்லுவார், இந்த உலகத்தில் கஷ்டவாளிகளை நாங்கள் மன்னிக்கிற காரணத்தினால் அல்லாஹ் தஆலாவும் கியாமத்தில் எங்களை மன்னிக்க கூடும். அந்த எண்ணத்தில் தான் அவர் அந்த காரியத்தை செய்திருக்கிறார். இதை சொன்னதுதான் அவருக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், ஃபதஜாவஸு அன்ஹு, அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுங்கள். இவ்வளவு பெரிய ஒரு கர்மத்தை அவன் செய்திருக்கிறான். அவன் வாழ்நாளில் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுங்கள். இப்படி மக்களை மன்னித்து விடுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் அந்த வேலையாட்கள் எத்தனை பேர்களை மன்னித்திருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. சில பொழுது அப்படி மன்னிப்பதற்கான சந்தர்ப்பமே வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அவருடைய எண்ணத்தை வைத்து அவருக்கு கூலி கொடுத்தார். அன்பான சகோதரர்களே, நாம் வாழ்க்கையில் எத்தனையோ பேர்களை மன்னித்திருக்கிறோம். நம்முடைய வேலையாட்களாக இருக்கலாம், நம்முடைய மாணவர்களாக இருக்கலாம், நமக்கு துரோகம் செய்த நண்பர்களாக இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்களாக இருக்கலாம். இப்படி பலரையும் நாம் மன்னித்திருக்கிறோம். ஆனால் அந்த மன்னிப்பை நாம் வழங்கும் பொழுது இப்படி நினைத்தோமா என்றது ஒரு கேள்வி.
நாம் நினைத்திருக்கலாம் அந்த நேரத்தில், நாம் இன்று இவர்களை மன்னித்து விடுவோம், துரோகம் செய்தவர்கள் தான், அநியாயம் செய்தவர்கள் தான், நாம் இன்று இவர்களை மன்னித்தால் அல்லாஹ் தஆலா எங்களை மன்னிக்க கூடும் என்று நாம் நினைத்து மன்னித்தோமா? நினைக்க கிடைத்திருந்தால் அது பெரும் பாக்கியம். அதை வைத்து அல்லாஹ் தஆலா நாளைக்கு நமக்கு மன்னிப்பு தரலாம். ஆகவே அன்பான சகோதரர்களே, வாழ்க்கையில் எல்லா கர்மங்களிலும் நாம் என்ன நினைக்க வேண்டும் என்பதை புரிந்து அறிந்து எந்த கர்மத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் அமைதியாக யோசித்து முடிவெடுக்கும். பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுடைய வீடுகளில் பெண்கள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு எந்த கூலியும் கிடைப்பதில்லை. அது ஒரு நாள் வேலை அல்ல. சில பெண்கள் நம்முடைய வீடுகளில் முப்பது நாற்பது ஐம்பது வருஷங்கள் ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிறார்கள். சாப்பாடு சமைக்கிறார்கள், துப்புரவு செய்கிறார்கள், வீட்டை கூட்டுகிறார்கள், இன்னும் என்னென்னமோ செய்கிறார்கள். நாம் ஒரு ஒரு கேள்வி, ஒரு ஒரு குடும்ப தலைவன் என்ற வகையில் ஒரு தடவை கேட்டு பாருங்கள், நீங்கள் இந்த கர்மங்களை எல்லாம் செய்கிறீர்கள், என்ன நோக்கத்துல செய்வீங்க? சாப்பாடு சமைக்கும் பொழுது உங்களுடைய நோக்கம் என்ன? வீட்டை துப்புரவு செய்யும் பொழுது உங்களுடைய நோக்கம் என்ன? அன்பான சகோதரர்களே, சரியான எண்ணங்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றையெல்லாம் பெரும் அமல்களாக மாற்றிவிடலாம். சாப்பாடை சமைப்பதில் சரியான நோக்கம் இருக்குமாக இருந்தால் அந்த சமையல் இன்ஷா அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். செய்வதாக இருந்தாலும் செயலை விடுவதாக இருந்தாலும், செயலை செய்வதாக இருந்தாலும் செயலை விடுவதாக இருந்தாலும், ஏன் இந்த ஆடையை நான் கொடுக்கிறேன், ஏன் இப்படிப்பட்ட ஆடையை நான் உடுப்பதில்லை, இரண்டுக்கும் உலமாக்கள் சொல்கிறார்கள், இப்படிப்பட்ட இரண்டு விஷயங்களும் நியத்தில்லாமல் செய்யப்படக்கூடாது. ஒரு விருந்துக்கு செல்கிறோம், அதற்கும் சரியான எண்ணம், செல்லாமல் தவிர்க்கிறோம், அதற்கும் சரியான எண்ணம். சில உலமாக்கள் எழுதி இருக்கிறார்கள், சும்மா போட்டால் கூட கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தஆலா தவறான நோக்கத்தில் அது செய்யப்பட்டிருந்தால் ஏன் சும்மா போட்டாய் என்று அல்லாஹ் கேட்பார். அந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஏன் சுர்மா போட்டாய் என்று நாம் சுர்மா பாவிக்கிறவர்கள் இருப்போம். ஏன் சுர்மா போட்டாய் என்று நம்மிடத்திலே கேட்கப்பட்டால் உண்மையில் நாம் அதை யோசிப்பதில்லை. சில பொழுது நம்முடைய நம்முடைய எண்ணங்கள் மிகப்பிழையானதாக இருக்கலாம். இப்படி நாம் செய்கிற விடுகிற ஒவ்வொரு கர்மங்களிலும் சரியான எண்ணத்தை வரவழைத்து நாம் முடிவெடுப்போம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக, முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா.